வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC group four Tamil அலகு ஏழில் ஏழாவது அறநூல் வந்து பார்க்க போகிறோம். அதான் வந்து சிறுபஞ்சமூலம். இதுக்கு முன்னாடி நாம் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, இன்னா நாற்பது திருக்கடுகம் அப்படின்ற ஆறு அறநூல்களை வந்து நம்ம நடத்திட்டோம். அதுக்கான Book material video போட்டுட்டோம், Oneliner வீடியோ போட்டுட்டோம். எல்லாமே வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். திருக்குறள் இருபது அதிகாரங்கள் நடத்தியிருக்கோம், அதுக்கான வீடியோ லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த திருக்குறள் இருபது அதிகாரங்கள் அதோட book material plus one liner P D F, அப்புறம் வந்து இந்த அறநூல், இதுக்கு முன்னாடி நடத்தின அறநூல்கள் ஆறு அறநூல்களோட Book material, அப்புறம் வந்து Oneliner பிடிஎஃப் மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிட்டோம். கீழே வந்து நம்ம Telegram Channel link கொடுக்குறேன், மறக்காமல் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம் சொன்னோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா, ஐந்து மருந்து பொருட்களால் ஆனது இந்த சிறுபஞ்சமூலம். பாருங்கள், பஞ்ச அப்படின்னா வந்து ஐந்து, சிறுனா வந்து சிறிய, மூலம்னா வந்து வேர்கள். அப்போ ஐந்து சிறிய வேர்களால் ஆனது ஆன மருந்து பொருள் தான் இந்த சிறுபஞ்சமூலம். புரிஞ்சுங்களா? இதனை இயற்றியவர் வந்து காரி ஆசான். காரி யாசான். சிறுபஞ்ச மூலத்தில் மொத்தம் ரெண்டு பாடல்கள் வந்து நம்ம தமிழ் புக்கில் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? பழைய புத்தகத்தில் ஒரு பாடல், நெக்ஸ்ட் வந்து புது புத்தகத்தில் வந்து ஒரு பாடல். இப்போ ஃபஸ்ட்டு பாடல் பார்த்துடலாம். ரீட் பண்ணுங்க. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை. கண்வனப்பு கண்ணோட்டம். கண்வனப்புனா வந்து கண்ணுக்கு அழகு, இரக்கம் கொள்ளுதல். கண்ணு வனப்புனா அழகு, கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல். ஓகே, நெக்ஸ்ட் கால்வனப்பு செல்லாமைனா வந்து காலுக்கு அழகு. நம்மளோட காலுக்கு அழகுனா பிறரிடம் இறந்து செல்லாமைனா பிச்சை எடுத்து போகாமல் இருப்பது தான் வந்து நம்மளோட காலுக்கு வந்து சிறந்தது. அதான் கால் வனப்பு செல்லாமை. என் வனப்பு இத்துணையாம். என் வனப்பு இத்துணையானா நம்மளோட ஆராய்ச்சிக்கு அழகு, அதன் முடிவை துணிந்து எடுத்தல், அதான் வந்து என் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல். ஓகே, நெக்ஸ்ட் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல்னா இசைக்கு அழகு, அதனை கேட்போர் அதனை நன்றென புகழ்தல் வேண்டும். புரியுதுங்களா? நம்ம பாடுற இசைக்கு வந்து அதை கேட்குறவங்க வந்து நம்மளை வந்து புகழணும், அதான் வந்து இசைக்கான அழகு. நெக்ஸ்ட் கிளர்வேந்தன் தன்னோடு வட்டான் நன் என்றல் வனப்பு. இப்போ அரசனுக்கு அழகு என்னன்னா குடிமக்களை வருந்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைக்க வேண்டும். குடிமக்களை வருத்தப்படாமல் காத்தல் வந்து அரசனோட அழகு அப்படின்னு வந்து இந்த பாடல் வந்து சொல்லுது. ஓகே, இப்போ இதோட சொற்பொருள் பாருங்க. கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்புனா ஆராய்ச்சிக்கு அழகு. ஓகே, நெக்ஸ்ட்னா வந்து வனப்புனா அழகு தெரியும். கிளர்வேந்தனா புகழுக்குரிய அரசன், புகழுக்குரிய அரசன். வட்டான்னா வந்து வருந்த மாட்டான், வட்டான்னா வருந்த மாட்டான். ஓகே, இந்த இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பினங்கள்லாம் நான் வந்து இலக்கண கிளாஸ் வரப்போ நல்லா தெள்ள தெளிவாக நடத்திடுறேன். ஓகேவா? இப்போ அந்த ஆசிரியர் குறிப்பு பாருங்கள்.
காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காநாயரின் மாணக்கர் என சிறப்பாயிரம் கூறுகிறது. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். காரியாசான் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவரும் கணிமேதாவியரும் கணிமேதாவியரும் ஒரு சாலை மாணவர்கள். அப்போ காரியாசானும் கனிமேதாவியரும் ஒரு சாலை மாணவர்கள். ஓகே. இந்த சிறுபஞ்ச மூலத்தில் பெரும்பான்மையானவை வந்து பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மையாக சமண கருத்துக்களும் வந்து இந்நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது. மெஜாரிட்டியாக வந்து பொது கரு பொது அறக்கருத்துக்களும் மைனாரிட்டியாக வந்து சமண அறக்கருத்துக்களும் வந்து இந்த பாடலில் வந்து இடம்பெற்றுள்ளது. இப்போ நூல் குறிப்பு பார்ப்போம். சிறுபஞ்சமூலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று, தெரியும். இதன் ஆசிரியர் வந்து காரியாசான். ஓகே. இந்நூல் கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் கொண்டுள்ளது. கடவுள் வாழ்த்தோட சேர்த்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் கொண்டுள்ளது. அப்போ கடவுள் வாழ்த்து இல்லாமல் எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா தொண்ணூற்றி ஆறு வெண்பாக்கள் உள்ளது. ஓகே. இப்போ கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகை வேர்களுள் உடல் நோயை தீர்ப்பன. இந்த அஞ்சு மூலிகை வேர்கள் வந்து உடல் நோயை வந்து தீர்க்கும். அதுபோல இந்த நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலில் கூறப்பட்டுள்ள ஐந்து அறக்கருத்துக்கள் மக்களின் மனநோயை போக்கும். ஆகையால் இந்நூல் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. ஓகே. இப்போ இதோட புக் பேக் பார்ப்போமா? கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் மூணு சுழின்னு வரும். என் மனப்பு மூணு சுழின்னு வரும். இந்த ரெண்டு சுழின்னு வந்து என்று உரைத்தல். ஓகே. இந்த கண்ணோட்டம் வந்து மூணு சுழியின், அவ்வளோதான். நெக்ஸ்ட் பண்ணுக்கு அழகு கேட்டார் நன்னென்றல். அதனை கேட்பவர்கள் வந்து நல்ல நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். பிறரிடம் இறந்து செல்லாமை எதுக்கு அழகுனா காலுக்கு அழகு, பிறரிடம் இறந்து செல்லாமை. ஓகே, முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ரெண்டாவது குறள் பார்ப்போம். இந்த அணிலாம் வந்து நான் வந்து இலக்கண கிளாஸ் வரப்போ நடத்துகிறேன். ஓகே, ரெண்டாவது பாடல் பாருங்கள். இது வந்து புது புக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பாடல் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா. ஓகே, என்ன சொல்ல வராங்கன்னா வந்து பூக்காமலே வந்து சில மரங்கள் வந்து காய்க்கும். அதுபோல நன்மை தீமை அறிந்த நன்குணர்ந்தவர்கள் வயதில் வந்து இளையவராக இருந்தாலும் அவரை வந்து மூத்தோராக கருதுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாடல் பாருங்க. விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. பாத்தியமைத்து விதை விதைக்காமல் தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதை போல மேதையாரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வார்கள். பாத்தி கட்டி தண்ணி ஊற்றி நம்ம வந்து கவனமாக வளர்க்காமையே வந்து நிறைய செடிகள் வந்து வளருது. அதே போல் மேதையரும் வந்து பிறர் உணர்த்தாமல் மற்றவங்க சொல்லித்தான் அவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கே எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து இந்த சிறுபஞ்சமூல பாடலில் சொல்கிறாங்க. இதனை இயற்றியவர் வந்து காரியாசான். இந்த பாடலில் பயின்று வந்துள்ள அணி வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓகே, இப்போ சொல் பொருள் பாருங்கள். சொல் பொருள் மூவாதுனா முதுமை அடையாமல், நாறுவனா முளைப்ப, தாவானா கெடாதிருத்தல், தாவானா கெடாதிருத்தல். ஓகே, இந்த இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பினங்கள்லாம் வந்து நான் இலக்கண கிளாஸ் வரப்போ கண்டிப்பாக நடத்துகிறேன். ஓகே, இப்போ இதோட நூல்வெளி பார்த்துடலாமா? நூல்வெளி பாருங்கள்.
தமிழில் சங்க இலக்கியத்தை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அவை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என தொகுக்கப்பட்டுள்ளன. அப்போ சங்க நூல்கள்லாம் வந்து பதினெண் மேல் கணக்கு நூல்கள், அதான் வந்து பத்து பாட்டும் எட்டு தொகையும். சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தோன்றியவை தான் வந்து இந்த நீதி நூல்கள். இந்த நீதி நூல்கள்லாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவற்றுள் ஒன்றுதான் சிறுபஞ்சமூலம். ஓகே, ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். அப்போ சிறுபஞ்சமூலம்னா ஐந்து சிறிய வேர்கள் முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகே, இப்போ அது என்னென்ன வேர்கள்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியனவை. இவ்வேர்களால் ஆன மருந்து உடலின் நோயை போக்குகிறது. இந்த வேர்களால் ஆன மருந்து வந்து உடல் நோயை போக்குகிறது. அதுபோல் சிறுபஞ்சமூல பாடல்களில் உள்ள ஐந்து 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 கருத்துக்கள், ஒவ்வொரு பாடலில் வந்து அஞ்சு கருத்து இருக்கும். அந்த ஐந்து கருத்துக்களும் மக்களின் அறியாமை நோயை போக்குகிறது. அறியாமை நோயை போக்கி நல்வழிப்படுத்துகிறது மக்களை. ஓகே, இப்பாடல் நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து உரைக்கிறது. அப்போ சிறுபஞ்சமூலம் வந்து நன்மை தீமை நகைப்பு அப்படின்னு வகையில் வந்து வாழ்வியல் உண்மைகளை வந்து எடுத்து உரைக்கிறது. சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் வந்து காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்காநாயரின் மாணகர் இவர். ஓல்டு புக்லேயே வந்து கொடுத்தது தான். புதுசாக ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் பாயிண்ட் இருக்கான்னு பாருங்கள். ஆ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கு பாருங்கள். காரி என்பது இயற்பெயர் பார்த்துங்க. அப்போ காரி என்பது இயற்பெயர், ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயராகும். மாக்காரியாசான் மாக்காரியாசான் என்று பாயிர செயல் வந்து இவரை சிறப்பிக்கிறது. நோட் பண்ணுங்க. ஓகே மாணவர்களே, இந்த வீடியோவில் நாம் சிறுபஞ்சமூலத்தோட புக் மெட்டீரியலை வந்து விளக்கியாச்சு. ரெண்டு பாடலுமே நான் வந்து நடத்திட்டேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Book material பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.